News today Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் லோகநாதன். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருப்பவர் மருத்துவர் சுரேந்திரன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இந்த ஆப்பிரிக்கன் நெயில் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. குறிப்பாக குழந்தைகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறதா சொல்லி மருத்துவர்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த ஆப்பிரிக்கன் நத்தையால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், என்னென்ன நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, எப்படி இது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது சார்?
இந்த ஆப்பிரிக்கன் நத்தை, ஜெயிண்ட் ஆப்பிரிக்கன் ஸ்னெயில்னு சொல்றாங்க. இது மோஸ்ட்லி இந்த அக்ரிகல்ச்சரல் லேண்ட், விவசாய நிலத்துல இருக்கலாம். பொதுவாக இந்த மான்சூன் சீசன்ஸ், பருவமழை வரும்போது இந்த ஸ்னெயில்ஸ் வந்துட்டு, இந்த நத்தைகள் வந்துட்டு வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது இனப்பெருக்கமும் ரொம்ப அதிகமா செய்யறதுனால இந்த நத்தைகள் இந்த மழை காலத்துல நிறைய நம்ம பாக்குறது உண்டு. இது என்னன்னா, இந்த நத்தைகள் மூலமா என்ன ஹெல்த் ரிஸ்க் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நத்தைகள்ல ஒரு ஒட்டுண்ணி இருக்கலாம் சார். அது பேர் ஆன்ஜியோஸ்ட்ராங்கைலஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு வகையான ஒட்டுண்ணி புழுன்னு கூட சொல்லலாம். அந்த ஒட்டுண்ணி இந்த நத்தைகள்ல இருக்கிறதுனால இந்த நத்தைகளை யாராவது சாப்பிடும்போது அப்படின்னு சொன்னா பச்சையா சாப்பிடுறது, அப்படி இல்லாட்டி கம்ப்ளீட்டா வேக வைக்காம அறவேக்காடா சாப்பிடுறது, இந்த மாதிரி சாப்பிடுறது மூலமா அந்த ஒட்டுண்ணிகள் மனிதர்களுடைய உடம்புக்கு போயிட்டு மூளை காய்ச்சல் மாதிரியான நோய்கள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே,
ஸோ அந்த ஒட்டுண்ணி வந்துட்டு ஆன்ஜியோஸ்ட்ராஞ்சிலஸ்ன்னு சொல்லுவோம். அது ஒரு வகையான மூளை காய்ச்சல், அதாவது நரம்பு மண்டலத்தையும் முதுகுத்தண்டையும் பாதிக்கிற நோய் உண்டாக்கலாம். அதுக்கு பேர் யோசினோபிலிக் மெனிஞ்சைட்டிஸ்னு சொல்லுவோம். இது பாரசைட்டிக் டிசீஸ்னு சொல்லுவோம், ஒட்டுண்ணிகள்னால வரக்கூடிய டிசீஸ். பட் இது ரொம்ப ரேர் சார், ரொம்ப காமன் கிடையாது. அது எப்படி வரும் அப்படின்னா, மெயினா அது நம்ம ராவா சாப்பிடுறது, அதாவது வேக வைக்காம சாப்பிடுறது, இல்ல அரை வேக்காடா சாப்பிடுறது. ரொம்ப ரேரா என்னவும் நடக்கலாம் அப்படின்னா, இந்த நத்தைகளை தொட்டு அதை பழங்குறவங்க இருக்காங்க. அது மேபி என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இருக்கலாம், இல்லை ஏதாவது பிஸ்னஸ்க்காக இருக்கலாம். ஸோ என்னன்னா, இந்த நத்தைகள்ல சில ஸ்லைம்னு ஒரு செக்ரீஷன், அந்த ஜவ்வு வந்து சுரந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஜவ்வுல கூட சில சமயம் அந்த ஒட்டுண்ணிகள் இருக்கலாம். ஸோ அதை தொடும்போதோ
ஃபார் லைக் எச்சில் மாதிரி.
எச்சில் மாதிரி. ஸோ அதை தொடும்போது என்ன ஆகும்னா, அந்த கைகளை சுத்தம் செய்யாம நம்ம சமைக்கும் போதோ நம்ம காய்கறிகள், உணவு வகைகள் அது கண்டாமினேட் ஆயிடும். ஸோ அது இப்படி பரவி அதன் மூலமா சாப்பிடுறதுனால கூட வரலாம். பட் அது ரொம்ப ரேர். பட் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க.
ஓகே சார், இதனால் குழந்தைகள் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகுறாங்க, என்ன மாதிரியான பாதிப்பு வந்து குழந்தைகளுக்கு ஏற்படுது, உயிர் சேதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா? அச்சுறுத்தலாக சொல்கிறாங்க, உயிர் பலி ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார்?
இது நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்ப மெனிஞ்சைட்டிஸ் இது காஸ் பண்ணக்கூடிய டிசீஸ் அப்படின்னா, நோய் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூளை காய்ச்சல். அது நரம்பு மண்டலத்தை, மூளை சம்பந்தப்பட்ட நரம்புகளை அஃபெக்ட் பண்ணும். அப்படி அஃபெக்ட் பண்ணும்போது most of the times recovery நல்லாவே இருக்கு. இது இறப்பு விகிதம் ரொம்ப அதிகம் கிடையாது. இது ட்ரீட்மெண்ட் கொடுத்து குணப்படுத்தக்கூடிய ஒரு வியாதி தான். பட் ஆனா இது ரொம்ப சிக்காகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஐசியூல போறதுக்கு, வலிப்பு வர்றதுக்கு, சுயநினைவு குறையிறதுக்கு, இது மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ல இது கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் மெயினா எதுக்கு சொல்றாங்கன்னா, குழந்தைகள் வெளியில இருக்கும்போது அவங்க தெரியாம விளையாடும் போது இந்த நத்தைகளை எடுத்து விளையாடலாம். அவங்க கைகளை ஒன்ஸ் நத்தைகளை தொட்டுட்டாங்க, அந்த எச்சில் அந்த ஜவ்வு அதெல்லாம் தொட்டுட்டாங்கன்னா அவங்க கிளீன் பண்ண மாட்டாங்க. அந்த கைகளை எடுத்துட்டு வாய்க்கோ மூக்கோ போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இது வந்து ஒரு ரேர் சுச்சுவேஷன் தான். அப்படி ஆச்சு அப்படின்னாக்கா அந்த மூளை காய்ச்சல் வந்து அவங்க ஐசியூல அட்மிட் பண்ண வேண்டியதோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் கூட வரலாம்.
இதனுடைய உற்பத்தி அதிக அளவில் இருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணீங்க. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா?
இனப்பெருக்கம் அதிகமா இருக்கும். ஏன்னா ஒரு நத்தை வந்துட்டு கிட்டத்தட்ட 500 முட்டைகள் கிட்ட வைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அந்த மாய்ஸ்ட் லேண்ட்ஸ்ல இருக்கும், ஈரப்பதம் அதிகமான உள்ள இடங்கள்ல விவசாய நிலங்கள் அதிகமா இருக்கலாம். சென்னையில கூட சில இடங்கள்ல இந்த மாதிரி நத்தைகள் கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ மெயினா நம்ம வெளியில போகும்போதோ இல்லை ஒரு ஃபார்ம், ஒரு லேண்ட், இல்லை ஒரு கார்டன் அந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி நத்தைகள் பார்த்தோம் அப்படின்னா அது தொடாம இருக்கிறது பெட்டர். மோஸ்ட்லி நம்ம தொட மாட்டோம். பட் சில இடத்துல அந்த நத்தைகள் சாப்பிட்ற பழக்கங்கள் இருக்கு. அந்த மாதிரி சாப்பிட்றவங்க கூட அதை ஃபுல்லா பாயில் பண்ணி கம்ப்ளீட்டா வேக வச்சுதான் சாப்பிடணும். ஸோ இதெல்லாம் தான் நம்ம இதுல இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கான வழிகள்.
இது எப்படி வந்து பரவுது இந்த நோய் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் கன்வே பண்ணீங்கல்ல. இதனால் பெரியவங்கள், வயசானவங்க அதிகமாக பாதிக்கப்படுவாங்களா இல்லை குழந்தைகள் அதிகமாக பாதிக்கப்படுவாங்களா?
இது வரைக்கும் நம்ம கண்ட்ரில கேசஸ் வந்து ரேரா தான் ரிப்போர்ட் ஆயிருக்கு. மோஸ்ட்லி கேரளால ரிப்போர்ட் ஆயிருக்கு. யூஸ்வலி மிடில் ஏஜ் குரூப், சின்ன குழந்தைகள்ல இருந்து ஒரு 20-30 வயசு உள்ள ஆட்களுக்கு தான் இந்த நோய்கள் அதிகமா ரிப்போர்ட் ஆயிருக்கு. யூஸ்வலி பெரியவங்க அதிகமா வெளியில போயிட்டு இந்த மாதிரி நத்தைகளோட கான்டாக்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. ஸோ வயசானவங்களுக்கு இந்த மாதிரி கேஸ் ரிப்போர்ட்ஸ் கொஞ்சம் கம்மியா தான் இருக்குங்க.
ஓகே. இப்போ பாதிக்கப்படுறவங்க வந்து சிறுவர்கள் தான் அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க.
அதிகமா சிறு வயதினர்கள் தான் பாதிக்கப்படுது.
சின்ன சின்ன பசங்க வந்து இதில் தொட்டு விளையாடுறாங்க, நிறைய பார்த்துருக்கோம். சென்னையில் பல இடங்களில் இது அதிகமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. சப்போஸ் இதை தொட்டு விளையாடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் என்ன பண்ணணும்? முன்னெச்சரிக்கை நடவடிக்கை.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவங்க கைகளை சுத்தம் செய்யணும், அவ்வளவுதான். ஸோ வெளியில தொட்டு விளையாண்டாங்க அப்படின்னா அந்த கைகளை இமீடியட்டா அவங்க ஒரு சோப் போட்டோ நல்லா ஹேண்ட்ஸை வாஷ் பண்ணிடணும், அவ்வளவுதான். வேற ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இது வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு, நோய் வந்து இன்னொருத்தருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கா? தொற்று நோய் மாதிரி பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை இது கம்யூனிகேஷன் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த நோய் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை சார், ஒரு மனிதர்கிட்ட இருந்து இன்னொரு மனிதருக்கு பரவக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அந்த நத்தைகளை யாரு சாப்பிடுறாங்களோ அதன் மூலமா வர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அந்த ஒருத்தருக்கு வந்துட்டா மனுஷன்கிட்ட இருந்து மனுஷனுக்கு ஸ்ப்ரெட் ஆகிற வாய்ப்புகள் கிடையாது.
இது வந்து எது அதிகமாக வந்து சாப்பிடுது சார் இந்த நத்தைகள்? இவ்வளோ இனப்பெருக்கம் ஆகிறதுக்கான ஃபுட் செயின் அவங்களுக்கு ஒன்றும் இருக்கும் இல்லைங்களா?
நத்தைகள் வந்து தாவரங்கள் தான் சாப்பிடுது சார். நத்தைகளுடைய ஃபுட் வந்து தாவரங்கள் தான், இலைகள், செடிகள் தான்.
ஓகே. அப்போ விவசாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இந்த நத்தைகள் வந்து உருவாக இருக்கா?
கரெக்ட் கரெக்ட் சார், ஆமா.
Okay, thank you sir. பல்வேறு விஷயங்களை குறிப்பாக வந்து இந்த ஆப்பிரிக்கன் நெயில்ஸ் எப்படிலாம் வந்து நோயை உருவாக்குது, அதிலிருந்து எப்படி மீண்டு வர்றது போன்ற விஷயங்கள்ல நியூஸ் டுடே தமிழுக்கு சொன்னமைக்கு நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
Thank you.
சென்னையில் குறிப்பாக இந்த ஆப்பிரிக்கன் ஜெயிண்ட் ஸ்னெயில் வந்து அதிக அளவில் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா ஏரிக்கரை அருகில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் இந்த ஸ்னெயில்ஸ் வந்து அதிக அளவில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. குழந்தைகள் வந்து நம்ம பார்க்கு கூப்பிட்டு போகிறோம், பொது இடங்களில் கூப்பிட்டு போகும்போது இந்த சாலையோரங்களில் இந்த நத்தைகள் வந்து ஊர்ந்து செல்வதை நம்ம பார்க்குறோம். இது போன்ற நத்தைகளை பார்க்கும் பொழுது நம்ம குழந்தைகளை அதை கூட விளையாடாமல் அதை தொடாமல் பார்த்துக்கிட்டா நம்ம குழந்தைகள் வந்து சேஃப் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு சின்ன விஷயம் இல்லை, மிகப்பெரிய ஒரு நோயை வந்து உருவாக்குறது. இந்த நோய் வந்துருச்சுன்னா, அதாவது இந்த நெயில் வந்து நம்ம டச் பண்ணி அதை நம்ம மூக்கோ இல்லை கண், காது, வாய் உள்ளிட்ட பகுதிகளில் நம்ம தொடும் பொழுது அந்த ஒட்டுண்ணி நம்ம உடலுக்குள்ளே போயிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்துகிறது, ஒரு நோய் உருவாக்குது. இந்த நோய் உருவாக்குறதால பல்வேறு விதமான பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. கழுத்து வலி, தலைவலி, குமட்டல் போன்ற பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி மூளைக்காய்ச்சல், அதாவது மூளைக்காய்ச்சல் ஏற்படுத்தி இறப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த ஆஃப்ரிக்கன் நெயில்ஸ் வந்து ஏற்படுத்துது. இதை வந்து நம்ம கவனமாக பார்க்கணும். குறிப்பாக சொல்லணும்னா குழந்தைகள் தான் அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க. இந்த குழந்தைகளை நம்ம எப்படி பாதுகாக்கிறோம், குழந்தைகளுக்கான ஒரு விழிப்புணர்வை சொல்லிக் கொடுக்கணும். இது போன்ற நத்தைகள்லாம் இருந்தால் தொடாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னால் மட்டும்தான் குழந்தைகள் பாதிப்பு ஏற்படுத்தாமல் நம்ம தடுக்க முடியும். குழந்தைகள் தான் நம்மளுடைய வாழ்க்கை என்று இருக்கக்கூடிய நபர்கள் கட்டாயம் இந்த வீடியோவை பார்த்து குழந்தைகளுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இது பற்றிய விழிப்புணர்வை கொண்டு போய் சேருங்க, பாதுகாப்பாக இருங்க. நேயர்களே, இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை தொடர்ந்து நாங்கள் தந்து கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கான அங்கீகாரம் என்பது எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை பாருங்கள். நல்ல இன்ஃபர்மேஷன் இருந்தால் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.